மருதநாட்டு மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் மதுரையில் அக்கட்சியின் நிறுவன தலைவர் பனை ராஜ்குமார் தலைமையில் நடந்தது. பொருளாளர் பிரபாகரன் முன்னிலை வகித்தார். அமைப்பு செயலாளர் தெய்வேந்திரன் வரவேற்றார். துணை பொதுச் செயலாளர்கள் செந்தில்குமார், விஜயகுமார் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய நிறுவன தலைவர் பனை ராஜ்குமார் கட்சியின் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடக்க உள்ள பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவது ஆதரவு குறித்தும் பேசினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
இன்றைக்கு மருதநாட்டு மக்கள் கட்சியினுடைய தலைமையக பொதுக்குழு madurai மாவட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழு மூலம் நாங்கள் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய தொடர் சாதிய படுகொலையும் தொடர்ச்சியான படுகொலைக்கும் ஒரு ஆணையம் அமைத்து தமிழக அரசு அந்த ஆமை ஆணையத்தை நிறைவேற்றும் நிறைவேற்றும் என்று இந்த பொதுக்கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் நாங்கள் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு எப்படி ஆந்திரா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் இருநூத்தி இருபத்தஞ்சு அடி உயரத்தில் சிலை அமைத்திருக்கிறார்களோ, அதே போன்று தமிழ்நாட்டில் சென்னை சென்னையில் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு இருநூத்தி இருபத்தஞ்சு அடி உயரத்தில் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை அமைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பொதுக்குழு மூலம் தமிழக அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மதசார்பற்ற முற்போக்கு சக்திகளோடு இணைந்து மருதநாட்டு மக்கள் கட்சிகள் நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்போம் என்று இந்த பொதுக்குழுவில் நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சனாதனத்தை இந்த மண்ணில் விதைக்க வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக மருதநாட்டு மக்கள் கட்சிகள் களத்தில் நின்று களமாடும். சனாதனத்தை இந்த மண்ணில் விதைக்க முயற்சிப்பவர்களை இந்த பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் தேசிய தலைவர் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு பரமக்குடியில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்க மணிமண்டபம் அமைப்பதற்கு ஆணையிட்ட தமிழக அரசுக்கு இந்த பொதுக்குழு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. மேலும் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு நெற்கட்டும் செவலில் மணிமண்டபம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டி அதை நடைமுறைப்படுத்திய தமிழக அரசுக்கு மருதநாட்டு மக்கள் கட்சி இந்த பொதுக்குழு மூலம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் விவகாரத்தில் தமிழக அரசு மெத்தனம் காட்டாமல் அந்த விவகாரத்தினுடைய ஆணையத்தை உடனே வெளியிட்டு அந்த மக்களுக்கான உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலம் தமிழக அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்திய ஜனநாயக நாட்டில் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவிற்கு உருவாக்கி தந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்தியர்கள் யாவரும் இந்த மண்ணில் கட்சி துவங்குவதற்கான சுதந்திரம் இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்கள் புதிதாக கட்சி ஆரம்பித்திருப்பது இந்த மக்களுக்கு பணி செய்ய அவர் நினைப்பதை மருதநாட்டு மக்கள் கட்சி வரவேற்கிறது. ம மதசார்பற்ற முற்போக்கு சிந்தனையோடு நாங்கள் இணைந்து தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். இன்னும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் நாங்கள் அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவோம். முடியாது, நாங்கள் திமுகவை நேரடியாக ஆதரிப்போம் என்று சொல்ல வரல. எங்களுடைய எங்களுடைய மக்களுடைய கோரிக்கையை எந்த இயக்கம் எந்த கட்சி ஆதரிக்கிறதோ அதற்கு நாங்கள் ஆதரவாக நின்று நிச்சயமாக வேலை செய்வோம். அதற்கான அறிவிப்பை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் நாங்கள் அறிவிப்போம்.